அன்பர்கள், அடுத்த இந்த புலிப்பாணி முனிவருடைய பாடல்கள் போகருடைய ஜோதிட புத்தகத்திலிருந்து போகர் கொடுத்த அந்த பாடல் வரிகளை படிக்கிறேன். அதாவது இது வந்து காரகத்துவம், துவாதேச காரகத்துவம் இருக்கு இல்லையா, பாவத்துக்கு உண்டான அந்த காரகம், காரகம் என்னன்னு தெரியுமில்ல, அந்த லக்னத்துக்கு உண்டான குணங்கள் அந்த மாதிரி இதை சொல்ல வர்றது. இந்த இது முதல் பாவத்துக்கு சொல்லியிருக்கார். சீர்மலி முதற்பாகத்தின் பலன்றான் சக்தி தங்கிலேசமை சொரூபம் பேர்மலி வயதும் பிரபலபுத்திரனும் பெருநிதி கீர்த்தி மூர்த்திகளும் ஏர்மலி சுப சந்தோஷ ஞானமும் இலக்கணமும் பாங்கமே முதலாம் தார்மலி போகர் தாளினை வணங்கிச் சாட்டினேன் புலிப்பாணிதாமி. இந்த விளக்கம் வந்து பின்னாடி வருது பாருங்க. பொருள், அந்த சிறப்பு மிகுந்த இலக்கண பாவமான முதலாம் பாவத்தால் சித்தி, மனக்கிலேசம், தேகம், வடிவம், பெயர், வயது, புகழ், புத்திரன், கீர்த்தி, செல்வம், மூர்த்தி, சுபம், சந்தோஷம், ஞானம், குணம் முதலிய பலாபலங்களை அறிய முடியுமென போகர் நூலை பார்த்து புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். இந்த லக்கண பாவம் இருக்கு இல்லையா, அந்த லக்கண பாவத்தை கொண்டு அந்த அந்த காரகத்துவம் அது எதுக்காக கா முத வந்து பார்த்தது லக்கணத்தோட குணம், இது வந்து பாவம். அந்த ப இந்த லக்கணத்தை வச்சு நம்மளுடைய தேகம், திறம், நம்மளுடைய திறமை, குணம், நம்மளுடைய குணம், அழகு, நம்ம வடிவம், மனோபலம், மன கிளேசம், புகழ் முதலிய அம்சங்களை அறியலாம். அதாவது லக்னத்தில் சுபர்கள் இருந்தாலும் லக்னாதிபதி வலுவாக இருந்தாலும் அந்த ஜாதகர் நல்ல தேகபுஷ்டியுடன் அழகு நிறைந்தவனாக புகழ் செல்வாக்கு கௌரவம் தஸ்தோடு வாழ்வார் என கூற வேண்டும். லக்னத்தில் பாவைகள் இருந்தால் மேற்கூறியதற்கு எதிரான பலாபலங்கள் நடைபெறும் அப்படிங்கிறார். இது வந்து இப்போ போன தடவை பாடல்கள் மட்டும் போட்டேன், இப்போ அதோட அர்த்தங்களையும் தெளிவாக போட்டிருக்கேன். அதை அந்த ஜோதிடர்கள் நல்லா அதை பார்த்து இது பண்ணிக்கோங்க. அடுத்தது இரண்டாம் பாவத்துக்கும் வரப்போகுது. தொடர்ந்து இப்போ மூணு பாவத்துக்கு வரும். இதை வந்து நல்லா உங்கள் ப பயன்படுத்திக்கங்க. அருமையான ஒரு புலிப்பாணியோட பாடல்களை கொடுத்துருக்கேன். அடுத்தது இரண்டாம் பாவம். தானமிகு ரெண்டிடத்தின் பெயரை கேளு, தனம் குடும்பம் மொழிசேரி நேத்திரமும் வித்தை ஈனமில்லா செல்வமுடன் சாஸ்திர வாக்கு இரும்பொன்னும் உபதேசம் இயம்பு கேள்வி மானமிகு சௌபாக்கியம் கமனம் புத்தி மற்றுமுள்ள நவரத்தன வகையின் பேதம் ஈனமில்லாமை ஈனமில்லாமவை பார்த்து உணர்த்தும் என்று உணர்த்திட்டேன் புலிப்பாணி உறுதியாமே. இந்த பாட்டை வந்து ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான பாட்டு. இந்த பாட்டுக்கு உண்டான விளக்கம் அப்படியே பொருள் அப்படியே வரும் பாருங்கள். நான் இப்போ இதுக்குண்டான இன்னொரு படிச்சிடறேன். வித்தை ஈனமில்லா செல்வம் சாஸ்திர வாக்கு இரும்பொன்னும் உபதேசமையம்பு. இரண்டாம் விளக்கம் வந்து உண்டானது தனம், குடும்பம், மொழி சரி, வாக்கு, நேத்திரம், நம்ம சொந்த இது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம்ங்கிற இல்லையா அந்த இது. வி வித்தை நம்ம தொழிலில் நம்மளுடைய திறமை, ஈனமில்லா செல்வமுடன் சாஸ்திர வாக்கு, அந்த குறைவில்லாத மரியாதை, இந்த மரியாதையோட செல்வத்தோட கிடைக்குங்கிறாரு. இந்த பொருள் அப்படியே வரும் பாருங்கள். அதனால் அருமையான விளக்கங்களை அவர் சரியாக சொல்லியிருக்கிறார். இந்த பாடல்களை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் நல்ல ஒரு தெளிவான சிந்தனையும் கிடைக்கிறதுக்கு இது வழி பண்ணுது. தாராளமாக இதை பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது பொருள் விளக்கம் அப்படியே வரும் பாருங்கள். ஒரு நிமிஷம் இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செகண்டில் வந்துடும் பொருள் விளக்கம். இந்த பாடல்கள் அருமையான மறக்க முடியாமல் ச வார்த்தைகள் அது இருக்குது. தானமிகு ரெண்டிடத்தின் பெயரை கேளு, தனம் குடும்பம் மொழிசேரி நேத்திரமும் வித்தை ஈனமில்லா செல்வமுடன் சாஸ்திர வாக்கு இரும்பொன்னும் உபதேசமையம்பு. கேள்வி மானமிகு சௌபாக்கியம் கமனம் புத்தி மற்றுமுள்ள நவரத்தன வகையின் பேதம் ஈனமில்லாமை பார்த்து முணர்த்தும் என்று உரைத்திட்டேன் புலிப்பாணி உறுதியாமை. சரியாக அந்த பாடல்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிங்க, உங்களுக்கு நல்லா வரும். இது பொருள் விளக்கம் அப்படியே பின்னாடி வந்துடும். இப்போ அதையும் படிக்கிறவங்க படிக்கிற மாதிரி ஈஸியாக படிக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். நானே பொருள் சொல்கிறத விட நீங்களும் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது சரியான பலன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக பொருள் விளக்கம் அப்படியே அதை ஆட் பண்ணியிருக்கேன். நானே பதிவு பண்ணி அதை ஆட் பண்ணியிருக்கேன் தமிழில். இந்த பாடல் வடிவு இல்லாமல் யதார்த்த தமிழ் வடிவிலையும் நான் பதிவு பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த பொருள் வருது பாருங்கள். இரண்டாம் பாவத்தை கொண்டு தனம், குடும்பம், நேத்திரம், வித்தை, செல்வம், சாஸ்திரம், வாக்கு, இரும்பு, பொன், உபதேசிக்கக்கூடிய ஞானம், மானம், சௌபாக்கியம், கமனம், புத்தி, நவரத்தன பேதங்கள் முதல முதலிய பலான் பலாபலங்களை அறியலாம் என புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். எத்தனை விஷயம் பாருங்க. பாடல் சின்னது தான், அதோட பொருள் விளக்கம் பெருசு. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே அந்த பொருள் விளக்கம் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கும். என்னென்னு நான் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை சுபர்கள் பார்த்தாலும் அல்லது தானத்தில் இந்த ஸ்தானத்தில் சுபர்கள் இருந்தாலும் அல்லது இரண்டாம் அதிபதி வலுப்பெற்று சுபர்களுடன் கூடியிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு சகலவித யோக பாக்கியங்களும் பெருகி வித்தை, கலை, கலைஞானம் பெற்று அநேக சுகபோகங்களுடன் வாழ்வார் என கூற வேண்டும். அதாவது மேலே கூறிய விஷயங்களை எல்லாம் அவர் கெட்டிக்காரராக திகழ்வார் அப்படிங்கிறார். கிரகங்கள் பலவீனமாக பாவர் திருஷ்டியுடன், பாவருடைய பார்வை, திருஷ்டினா பார்வை, பார்வை பாவர்களுடைய திருஷ்டின்னு இருந்தால் கல்வி வித்தை ஞானமின்றி முட்டாளாக இருப்பான். கையில் இருந்த பணத்தை எல்லாம் பறிகொடுத்து விட்டு பிச்சை எடுக்கும் நிலைக்கு வந்து விடுவார் என கூறலாம். அந்த இரண்டாம் பாவத்தோட அதிபதி நல்ல சுபர்களோட நல்ல ப பார்வைப்பட்டு நல்லா இருக்கணும், நல்ல இடங்களோட இருக்கணும். இல்லையா அந்த இரண்டாம் அதிபதி பார்வை பாவர்களோட பார்வை பெற்று இதாக இருந்தால், ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தால், பகையோ இதோ ஏறி இருந்தால் இந்த மாதிரி கெடுபலங்கள் நிகழும் அப்படிங்கிறார். எவ்வளோ சுருக்கமான பாடல், விளக்கமான அந்த இதை கொடுத்துருக்காரு. நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சு இதை படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே இது பிரயோஜனமான ஒரு இதாக இருக்கும். அருமையான ஒரு பாடல் வரிகள், பொருள் விளக்கம். பொருள் விளக்கத்தை முத வந்து போன பா பாடலெல்லாம் பாடலை அப்படியே வாயில தான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த பொருள் விளக்கத்தையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக அதை நல்லா பார்த்து அதுக்கு பலனை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பலன் சொல்கிறதுக்கு அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்தது மூணாம் பாவம், மூன்றாம் இடத்து பாவத்தோடது வந்துருச்சு. இப்போ அதை படிக்கிறோம் கேளுங்க. ஆன மூன்றாம் இடத்தினரும் பலன் மான வீரியம் மற்றுயர் சேர்க்கையும் தான யோகன் தைரியம் சோதரர் தான யோகன் தைரியம் எஞ்சகோதரர் ஈன வேலை இருங்கலன் வீரமே. இது சிம்பிளாக முடிச்சிருக்கார் மூணாம் இடத்தை. அதாவது மூணாம் இடங்கிறது ஆகாத இடம், அதை அவ்வளோ சுலபமாக சொல்லியிருக்கார். ஆன மூன்றாம் இடத்தினரும் பலன் மானவீரியம் மற்றுயர் சேர்க்கை, அதாவது தைரியம், அந்த நல்ல சேர்க்கை, உயர்ந்த வகுப்பில் சேர்க்கை, தான யோகம், நல்ல நம்ம தானம், நான் யோகம், அது வந்து தைரியம், நம்மளோட தைரியம், சகோதரர் எப்படி அப்படிங்கிற சொல்கிறது, ஈன வேலை இருங்கலன்னு வீரமே, சின்ன அந்த சின்ன சின்ன சே பிடிக்காத வேலைகளை செய்கிறத அதை பற்றியும் சொல்கிறது இடம் அது மூன்றாம் இடம். அதனுடைய இப்போ பாட்டு, அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி அதோடைய பா வரி வரும் பாருங்கள். பொருள் விளக்கம் இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பாட்டை. ஆன மூன்றாம் இடத்து நரும் பலன் மான வீரியம் மற்றுயர் சேர்க்கையும். மான வீரியம், தைரியமான வீரியம், மனதில் மனோதைரியம், அதை சொல்கிறது. மற்றுயர் சேர்க்கையும், மற்ற உயர் சேர்க்கை, நம்மளோட உயர்ந்தவங்களோட சேர்க்கை அது கிடைக்குங்கிறார். தான யோகம் தைரியம் சகோதரர். தானம், நம்ம கொடுக்குற தானம், நமக்கு வர வேண்டிய யோகம், அது இல்லாமல் நம்ம தைரியம், சகோதரர் அதை குறிக்கிறது. ஈன வேலை இருங்கலன் வீரமே, நம்மளுடைய மனோதைரியத்தையும் இந்த ச அந்த ச சரி வராத பழக்க வழக்கம் இருக்கு இல்லையா, அந்த பழக்க வழக்கத்தை சொல்கிறார். அடுத்தது அதுக்கு உண்டான பொருள் விளக்கம் அப்படியே வந்துருச்சு. இப்போ படிக்கிறேங்க கேளுங்க, படிச்சுங்க, நீங்களும் படிச்சுங்க, பாடலையும் மனப்பாடம் பண்ணிங்க, பொருள் விளக்கமும் போட்டிருக்கேன். தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க.
மூன்றாம் இடத்தை கொண்டு மனோதிடம், நண்பர்கள், தானம், யோகம், இளைய சகோதரர்கள், அடிமை வேலை, ஆபரணங்கள், வீரம் முதலிய பலாபலன்களை அறியலாம். மூணில் சிபர்கள் இருந்தாலும் மூணாம் அதிபதி பலவானாக இருந்தாலும் அந்த ஜாதகர் அம்சங்களில் சிறப்புற்று விளங்குவார். மூன்றில் பாவிகள் இருந்தாலும் மூன்றாம் அதிபதி பலம பலவீனமாக இருந்தாலும் அந்த ஜாதகர் ஷ அம்சங்கள் அந்த மேற்கண்ட அம்சங்களில் சிறப்புற்றிருக்க மாட்டார்கள் என்பது புலிப்பாணி கூற்று. அது தெளிவாக உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி எல்லா விளக்கங்களையும் சரியாக கொடுத்துருக்கிறார். மூணாவது பாடத்து மூணாம் பாவத்து பாடமும் போட்டுட்டேன். மூணாம் பாவத்து பாடலை போட்டு அதுக்குண்டான பொருளையும் கொடுத்துட்டேன். ஜோதிட அன்பர்களும் சரி, ஜோதிட பழகர்களும் சரி, வேறு அன்பர்களும் சரி, இதோடைய பாடல்களையும் இந்த பொருள் விளக்கத்தையும் படிச்சுக்கிட்டு உங்களுக்கு நல்ல ச விருப்பமாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டு இருக்கிறாங்க. கமெண்ட் பண்ணாட்டினாலும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா இந்த விளக்கமெல்லாம் நல்லா இருக்குது, மறுபடியும் மறுபடியும் எனக்கு இது பண்ணுங்கள், எங்களுக்கு இன்னும் இது மாதிரி எல்லா விளக்கமும் கொடுங்க, புலிப்பாணி பாடல்கள் அப்படியே நீங்கள் போட்டிருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்பர்களை நல்லா பயன்படுத்திக்கங்க. நல்லா நல்லா இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் பண்ணி பாவம் வருது, அடுத்தது சேர்க்கை கிரகங்களோட இப்போ இது வருது, திரிகோணம், அர்த்த திரிகோணம், ச ச கேந்திரம், இதை பற்றியெல்லாம் விளக்கம் வரும். ஜோதிடத்தை நீங்கள் தரோவாக தெரிஞ்சுக்கலாம். subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.